Hello my dear friends, இன்றைக்கி வந்து அகெயின் வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் vlog தான். இன்றைக்கி என்னென்னா, நானே என் ஹஸ்பண்ட், தங்கச்சி, அவங்க ஹஸ்பண்ட் எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கி வந்து நாங்கள் வெளில போகிறோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக வந்து ஒரு ஃபிஷ் டேங்க் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இந்த வீட்டுக்கு வந்தது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு சிக்ஸ் மந்த் ஆயிடுச்சு. வாங்கணும் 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 வாங்கிட்டே இருக்கோம். அவளுக்கும் இப்போ புது வீடாக ரெண்டு பேருமே ஃபிஷ் டேங்க் வாங்கணும். அதுக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து நாங்கள் போகிறோம் ஃபிஷ் டேங்க் வாங்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் ஃபுல் டே வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்றைக்கி வீக்கெண்டாக இருக்கு இல்லையா, ஸோ அவங்களும் ஃப்ரீயாக இருக்காங்க, நாங்களும் இப்போ என் ஹஸ்பண்டும் ரொம்ப நாள் கழிச்சு வந்தார். ஸோ எல்லோரும் இன்றைக்கி மூணு பேர் சேர்ந்து செம்ம ஃபன் பண்ணுறோம். அதை நீங்கள் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
We are going to see the mermaid.
மெர்மெய்டா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறோம். But we are not going to see mermaid.
Wait.
We are going to buy fish. So we are going fish market.
No. I want to see the mermaid.
எங்கே இருக்காங்க இப்போ மர்மைடு? எனக்கு தெரியாது. உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா?
It's in, it's in,
ம்
டிக்கெட் பார்த்துக்க எழுநூறுவா. நாங்கள் நாலு பேர் ஸ்பான்சர்னு அஞ்சு பேர்.
but I want to go to the mermaid now.
So finally வந்து நாங்கள் கொளத்தூர் ரீச் பண்ணிட்டோம். இங்கே தான் சென்னை கொளத்தூரில் தான் வந்து ஃபிஷ் மார்க்கெட்டே இருக்கும். இந்த மாதிரி வளர்க்குற ஃபிஷ் மார்க் ஃபிஷ்ஷஸ் இருக்கும், டேங்க்ஸ் இருக்கும், இது எல்லாமே வந்து பேர்ட்ஸ் இருக்கும். நிறைய என்னென்ன வாங்கணுமோ இங்கே இருக்கும். லைக் நான் பார்த்த இந்த பேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருந்தது. அதுவும் எனக்கு இந்த பேர்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த பேர்டில் வந்து எல்லா கலர்ஸும் இருந்தது. லைக் வானவில் மாதிரி அண்ட் நம்மளோட பேரட்டு, அது மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் பேர்ட்ஸ் இருந்தது. கேட்டாவே வந்து ப்ரைஸ்லாம் வந்து one lakh one and half lakhs அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் பஞ்சவர்ண கிளி இதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு இந்த கிளி எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் என் தங்கச்சி வந்து அதை எடுத்து வந்து தோளில் வைங்க மேம், ஒன்றும் பண்ணாது அப்படின்னாரு. ஓகே, அந்த க்ரீன் கலர் உண்மையாகவே சூப்பராக இருந்ததுங்க. பாட்டில் க்ரீன் கலரில் இருக்குது பாருங்களேன். ரொம்ப ஒரு அழகான ஒரு பச்சை கலர், ரெக்கை வந்து ரெட் கலர். இவங்களுக்கு வந்து ரெட் கலர் பேரட்டு, ரெக்கை வந்து ஒரு அழகான ப்ளூ கலர். அழகாக போய் ஷாம்லி தோளில் வந்து நின்றுக்கிட்டாரு. ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இந்த பேர்ட் வந்து ஒன் லேக் சொன்னாங்க. ரெண்டு பேர்ட்ஸ் வரும். அப்போ ஒரு பேர்டோட ரேட் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட், அதாவது பாய் அண்ட் கேர்ளு. இவங்களை வந்து ரெண்டு பேரட்டாக தான் வளர்க்கணுமா அப்படின்னு. இவங்க மேடம்க்கு வந்து பிளாக் பிங்க் ஃபிஷ் வாங்குறதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்காங்க ரியா. ஸோ நிறைய ஃபிஷ்ஷஸ் பார்த்தோம், நிறைய ஃபிஷ்ஷஸ் பார்த்தேன். இந்த ஃபிஷ்ஷஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், கலர் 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 கலராக. பட் இருந்தாலும் வந்து நான் இன்றைக்கி போனது வந்து எங்கள் வீட்டுக்கு ஃபிஷ் டேங்க் வாங்கணுன்னு தான் போயிருந்தேன். ஸோ ஃபிஷ் டேங்க் வந்து இம்போர்ட்டட் ஃபிஷ் டேங்க் வாங்கலான்னு இந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் மார்க்கெட் ஃபுல்லாக இந்த மாதிரி மீன் வந்து தொங்க விட்டுருந்தாங்க. நூறுரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூபா அந்த மாதிரி.
Pink fish and black fish. Okay, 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 we will buy.
வாங்கி கொடுக்காத, அவளுக்கு வாங்கி கொடுக்காத.
Small, small.
I see the black fish.
Oh, this is not black.
ஐயையோ, பார்த்துட்டாலாம்.
You know, fully black.
Where is the black fish?
Very big fish, huh?
I find it there.
Okay, very big fish we will buy. நல்ல சைஸா இருக்கு மீன்.
ம்
Ilango mind voice. இதை பிடிச்சி தின்னா நல்லா இருக்குமே.
நல்ல சைஸா இருக்கு.
நல்ல சைஸ். அவன் இங்க பாக்குறது எல்லாத்தையும் சாப்பிடறதுக்கு வேண்டி.
ஆ ஆ இதை பொரிச்சு தின்னா நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். இது என்னடா அழகா இருக்கு, பிச்சு போட்டு சாப்பிட வேண்டியது. நல்லா இருக்கு. எவ்வளவு வருமா இந்த கிளாஸ்?
அந்த என்னதுல இந்த படத்துல கேட்பாங்க, அந்த ரெண்டு இதையும் பார்த்தா உனக்கு என்ன தோணுது? அடி அழகா வறுத்து, ஏய் மாமா உனக்கு லவ்
நல்லா கொச கொசன்னு இருந்தாதான் பார்க்க ரொம்ப அழகா இருக்கும்.
உனக்கு ஒன்று வாங்கி கொடுக்க வா.
That is kingfish.
It's a white fish.
எனக்கு தெரியாது, இதுதான் அந்த மாதிரி தான் இருக்கும்.
Mommy, see down.
Okay,
இப்ப நல்லா வளர்ந்து போயிட்டேன்.
ஏய், ரொம்ப அழகா இருக்கு ஷைலு.
ஐயோ, இது பேரட்ரி, எல்லோ பேரட்டு.
ஏய், எங்க போற?
கும்பலாதான் போவோம், கும்பலாதான் வருவோம்.
இது yellow parrot, blue parrot, parrot.
Upside.
Wow, nice.
இது போலான்னு காருக்கு போலான்னு சொன்னா உன்னை அவ்வளோதான் சொல்லிட்டேன். இனி பெரியம்மா வேலையே முடியல.
ஆ,
நேம் வைங்க, நேம் வைங்க. வாவ், நைஸ் ஃபிஷ்யா.
ஃபஸ்ட்டு சேலரியில் இளங்கோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க ஒய்ஃபுக்கு பிடிச்ச ப்ளூ அக்வாரியம் வாங்கி கொடுக்குறாரு.
ஆமா,
வித்
அதுக்குள்ள போட போற மீன் வந்து சல்லல் கழுத்தி,
சங்கு கெளுத்தி, ஜிலேபி, கட்லா ஃப்ரெஷ்ஷாக
ஜிலேபி,
என்ன மீன் போட போறாருன்னு
பிடிச்சி.
ஃப்ரெஷ்ஷா பிடிக்கிறது, சமைக்கிறது.
தெரியல. நாங்க ரொம்ப வெயிட்டிங்கா இருக்கோம், என்ன மீன் அதுக்குள்ள போட போறாரு.
எனக்கே தெரியல, உங்க ஹஸ்பண்ட் தான் வாங்கி போட போறாரு.
ஐயோ, நானும் இல்லை ஒரு பிடிச்சது வாங்க தரேன்.
அவருக்கு பிடிச்சது
சல்லல் கெளுத்தியா?
ரியா
பாக்கெட்டுக்குள்ள போட்டு எடுத்துட்டு வந்து
நீ எப்படி ஃப்ளைட்ல எடுத்துட்டு வருவ?
அது கொண்டு வருவேன் நான்.
டிஃபன் பாக்ஸ்குள்ள வச்சு எடுத்துட்டு வருவாரு. மீன் தான் நான் பச்சையா சாப்பிடுவேன், அப்படியே சாப்பிட்டு.
ம் கேட்ட அதை சார்.
இல்லை, அந்த ஃபில்டர் போட்டால் நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. நான் அந்த
எனக்கு வந்து குட்டியாக ஃப்ளோரல் ஃப்ளோரா ஃபிஷ் வாங்கி வளர்க்கணுன்னு தான் ஆசை. ஏன்னா அது வாஸ்து மீன், ப்ளஸ் வந்து அது நம்ம கூட சூப்பராக வந்து பழகும். ஸோ அதனால் வந்து அது வந்து வாங்கிட்டோம். இப்போ வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். சரியான மழை நாங்கள் வரும்போது. அப்படியே வந்து நான் வந்து இந்த இடம் வந்து வீடு இன்டீரியர் பண்ணும்போதே இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஃபிஷ் டேங்க் வைக்கணுன்றதுக்காக தான் அந்த ஸ்பேஸ் வந்து எம்டியாக விட்டுருந்தேன். ஸோ மேடம் வந்து ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் அப்படியே டீ போட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தேன். ராஜ்குமாரும் எங்கள் ஹஸ்பண்டும் வந்து இந்த தொட்டி வந்து செட் பண்ணிட்டு இருந்தாரு. ராஜ்குமாருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். நம்மளை விட ரொம்ப டீட்டெயில்டாக அழகாக பண்ணுவார். இளங்கோக்கு வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். அவன் இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து அவர் வந்து நாட்டம் செலுத்த மாட்டார். பட் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து லேர்ன் பண்ணுறாரு. பட் ராஜ்குமார் தான் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருந்தார், இது இப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு. நாங்கள் வந்து சாண்ட் வாட்டர் ஃபால்ஸ் வந்து வைக்கலான்னு சொல்லி டிசைட் பண்ணிவிட்டு அந்த சாண்ட் வாட்டர் ஃபால் வந்து வாங்கி வச்சுருந்தோம். அது உள்ளே வந்து தொட்டிக்குள்ளே வந்து அழகாக வந்து அந்த சாண்டே வந்து அப்படியே விழுந்துகிட்டே இருக்கும்.
ரியாவுக்கு வந்து இப்போ இந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாமே எடுத்து ஃபிஷ் டேங்க்குள்ளே விடணும். ஸோ அவங்க வந்து நேம் வச்சுருந்தாங்க அந்த ஃபிஷ்ஷுக்கு. அதான் அந்த ஃபிஷ் டேங்க் செட் பண்ணுறதுக்குள்ளே அதை எடுத்துகிட்டு போய் விடணும் விடணும்னு கேட்டுட்டு ஒரே அடம்.
ஓடுற மாதிரியே தெரியலையே.
ஆக்சுவலி ஃபிஷ் டேங்க் செட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா நான் மண் வாங்கிட்டேன்.
What happen?
So அந்த மண் அப்படியே கலங்கிடுச்சு தண்ணி ஊற்றி. அது செட்டில் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஆகுங்கிற மாதிரி ராஜ்குமார் சொல்லியிருந்தாங்க. So oxygen pump எல்லாமே வந்து நம்ம செட் பண்ணோம்.
Boys not boys ஆமே ரெண்டு பேரும்.
இதுவே வந்து கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் ஆகிடுச்சு எங்களுக்கு.
எங்களை பார்த்தா வாய்ஸ் மாதிரி தெரியுதானே?
அந்த மண் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி அந்த sand water fall set set பண்ணுறது எல்லாமே. அப்படி இருந்தும் இவள் வந்து அங்கேயே தான் நின்றுட்டு இருந்தா.
ஆ
நின்றுட்டு these boys are not allow me allow me to put the fish inside அப்படின்ட்டு இருந்தா. பட் வாட்டர் இப்படி இருக்கும்போது நம்ம போட முடியாது. அதே மாதிரி ஃப்ளோரல் ஃபிஷ்குள்ளேயும் போட முடியாது. ஃபைனலி நாங்கள் அந்த ஃபிஷ்ஷை உள்ளே வைடின்னு சொன்னால், இல்லை இல்லை நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்ட்டு கையோடு எடுத்துகிட்டு போயிட்டா. ஏன்னா அது டேங்க்குள்ளே வச்சோம் நாங்கள் ஃப்ளோரரோட அப்படியே உள்ளே அந்த கவரோட வைப்போம்ல கொஞ்ச நேரம், விடவே இல்லை. இப்போ வந்து அவ்வா வந்து அவங்க தொட்டியில் போட விட மாட்றாங்களான்னு ஒரே இடம் அங்கே போயிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் வீக்கெண்ட் தானே, அதனால வந்து கொஞ்சம் பார்பிக்யூ வந்து லாஸ்ட் டைமே தங்கச்சி போட்டா. பட் இந்த வாட்டி நாங்களும் எங் நீயும் வாடி நம்ம பார்பிக்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வீக்கெண்ட் தானே இதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்பிக்யூ அவங்க பால்கனியில் உட்காந்து செட் பண்ணோம். இந்த செட்டப் வந்து லாஸ்ட் டைமே வந்து அவள் வாங்கி வச்சுருந்தது. பட் இப்போ வந்து நாங்கள் நேச்சுரல் சார்கோல் வச்சு இதை பண்ணலான்னு சொல்லிட்டு கடையில் அந்த சார்கோல் வாங்கிட்டு அது செட் ஆகல. எரிய வச்சு எரிய வச்சு பார்த்து இது எரியுமா எரியாதான்ற சந்தேகத்திலே வந்து பார்த்துட்டே இருந்தோம். ஆனால் அது பிடிச்சிருச்சுன்னா எரிஞ்சிரும். அதுக்கு தான் இளங்கோ ஒரு ஐடியா கொடுத்தாரு. நம்ம வந்து சிரட்டையை வச்சு பற்ற வச்சோன்னா எல்லாம் சேர்ந்து எரியும், அதுவும் நேச்சுரல் தானேன்னு.
இடியாப்பம்
இந்த அம்மா இடியாப்பம் வித்துட்டு இருக்காங்க உட்காந்து.
இடியப்பம் இடியப்பம்.
இடியாப்பம் இடியாப்பம். ம் ஆர்கானிக் பார்பிக்யூ பண்ணுறோம் சரட்டை வச்சு.
தேங்காய் பிஸ்னஸ் பண்ணதுனால எங்கிட்ட சரட்டை நிறைய.
என்ன பண்றீங்க? வீட்டுக்கு ஊதுபத்தி போக போறீங்களான்னு நிறைய பேர் சாம்பிராணி போடுறீங்க.
சும்மா எடுக்கிற.
ஸோ எங்களோட டே வந்து இப்படி தான் வந்து முடிஞ்சது. ஃபைனலாக ஒரு பார்பிக்யூ வந்து நாங்கள் எங்களோட கன தணல் போயிட்டு பார்பிக்யூ வந்து அழகாக செஞ்சு சாப்பிட்டோம். கண் இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதுவும் இல்லாமல் நம்மளே வந்து இந்த மாதிரி பார்பிக்யூ வச்சு சாப்பிடும்போது உண்மையாகவே வந்து நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது. நாங்களும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்லா நேற்று டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருந்தது, ஒரு ஃபீல் இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளோட ஃபிஷ் வந்து ஃப்ளோரா குட்டியாக தான் நான் விட்டுருக்கேன். ஏன்னா அதை வளர்க்கும் போது தான் அந்த ஃபிஷ் வளர்க்குறதுல ஒரு ஒரு இது இருக்கும். ஸோ அதுலேருந்து சின்ன ஃபிஷ்ஷு பெரிய ஃபிஷ் ஆகி நம்ம கூட எப்படி பழகுதுன்றதை நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye, see you.